இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறது தாயுமான சுவாமி எழுதின ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து நான் முன்னாடியே படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு கடைசியாக படிச்சு வந்து ALP வர்றதுக்கு முன்னாடி படித்தது. இப்போ சமீபமாக எதேச்சியாக என்னமோ அந்த பாட்டு வந்து என் மனசில் வந்து திரும்ப திரும்ப ஓட ஆரம்பிச்சது. அந்த பாட்டை வந்து திரும்ப ரீகலெக்ட் பண்ணி பார்த்தேன். அது வந்து அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்துக்கு அற்புதமாக வந்து அது வந்து அப்ளை ஆகுது. அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து இன்னொருத்தங்க சொல்லி தான் வராங்க. இன்னொருத்தங்கன்னா யாரு? அக்ஷய லக்ன பத்ததி படித்த ஸ்டூடெண்ட் சொல்லி தான் வராங்க. இந்த இடத்துல நம்ம வந்து தாயுமான சுவாமியோட பாட்டுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாட்டை வந்து நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன். எல்லாராலையும் கண்டிப்பாக வந்து பொருள் புரிஞ்சிக்க முடியும். ஒரு சில இடங்கள் அதுக்கு தேவை இருந்ததுன்னா பொருள் விளக்கமும் கொடுக்குறேன். இப்போ நான் பாட்டு சொல்கிறேன். காகம் உறவு கலந்துண்ண கண்டீர். இது வந்து ஃபர்ஸ்ட் வரி. காகம் காக்கா, உறவுன்னா சொந்தக்காரங்க, கலந்துண்ண கண்டீர். காக்கா என்ன பண்ணுது? அதுக்கு ஏதோ ஒரு இறை ஒன்று கிடைக்குது. ஃபர்ஸ்ட் அது என்ன பண்ணுதுன்னா ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் வா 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 வான்னு கூப்பிடுது. அதுதான் அந்த காக்கா சத்தம் அது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது வரியில என்ன சொல்றாருன்னா தாயுமான சுவாமிகள், அகண்டா காரமெனும் சிவபோகம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய். அவர் வந்து அந்த சிவனோட அன்பை பத்தி கருணையை பத்தி அங்க சொல்றாரு. எப்படி இருக்கான்? பொங்குதான் அது, அப்படியே ததும்பி வருதான், பூரணமான ஒரு உருவா இருக்கான், ஏக உருவா இருக்கான். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் கிடக்குது ஐயோ அப்படிங்கிறாரு. பொதுவா ஐயோங்கிறது வந்து ஒரு அபசகுன்னு சொல்லுது. அது ஏன் தாயுமான சுவாமிகள் பயன்படுத்துறாரு? காரணம் என்னன்னா, இப்படி பொங்கி ததும்பி ஏக உருவாய் வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து தவற விட்டுடுறோமே அப்படிங்கிறாரு. அந்த ஒரு மன வருத்தத்துல நம்ம ஐயோன்னு சொன்னாதான் கவனிப்போங்கிறதுக்காக ஐயோங்கிற வார்த்தையை அங்க போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைன்ல என்ன சொல்றாருன்னா, இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விழுவதற்கு முன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே. நாம இந்த பிறவி எடுத்துட்டோம், நமக்கு உடம்பு இருக்கு. இந்த உடம்பு வந்து கண்டிப்பா ஒரு நாளைக்கு அழியத்தான் போது, நம்ம இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த சிவனோட ஞானத்தை வந்து சிவனோட அன்பை வந்து நீங்க எல்லாம் வந்து இது பண்ணி அதை வந்து எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து அதை வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறது தான் தாயுமான சுவாமிகளோட இது. இப்ப நம்ம இந்த அக்ஷய லக்ன பத்ததி இதுக்கு வருவோம். இதை வந்து அந்த அக்ஷய லக்ன பத்ததிங்கிறத இது பண்ணி அதை அப்படியே அப்ளை பண்ணி பார்ப்போம். நான் வந்து இது அக்ஷய லக்ன பத்ததி கோர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த வீடியோ மூலமும் எல்லாருக்கும் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நான் படிச்சேன் நல்லா இருக்கு, நீங்க வாங்க.
அதுதான் வந்து காகம் கலந்து உறவு உண்ண கண்டீர். ரெண்டாவது லைன், அகண்டா காரமெனும் சிவ போகம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குது ஐயோ. இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விடுவதற்கு முன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே. இந்த மாதிரியான ஒரு அற்புத விஷயத்தை வந்து நமக்கு வந்து சுலபமா கிடைக்குது. அதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து அற்புதமா வந்து வடிவமைச்சிருக்காங்க. 20 ஆண்டு கால உழைப்பு அவரோடது. அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து ஆன்லைன் மூலமாவே அது வந்து நமக்கு கிடைக்குது. முந்தைய காலத்துல வந்து நான் வந்து அங்க இருக்கேன், நான் வந்து இங்க வந்து இது பண்ணி என்னால் வந்து டெய்லி வந்து கிளாஸ் படிக்க முடியாது, அந்த கட்டுப்பாடுகளே கிடையாது. ஆன்லைன் மூலமா உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், அவர் வந்து ஒரு கூலி வேலை செய்யற ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல வந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து கிளாஸ்ல படிக்கிறாங்க, ஒரு ஜட்ஜு படிக்கிறாங்க, ஒரு IAS officer படிக்கிறாங்க, ஒரு சாஃப்ட்வேர் எக்ஸ்பர்ட் படிக்கிறாங்க, ஒரு 100 கோடி ரூபாய் அமெரிக்கால வந்து டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பிசினஸ் மேன் வந்து படிக்கிறாங்க. அந்த கிளாஸ்ல வந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. இங்க கூலி தொழிலாளி அப்படின்னு சொல்லும் போது ஒரு விஷயத்தை கண்டிப்பா உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணி ஆகணும். ஒருத்தங்க வந்து ALP class வந்து சேர்ந்திருக்காங்க. சேர்ந்ததுல மறுநாள் வந்து கிளாஸ் ஆரம்பிக்குது. இவங்கள்ட்ட இருந்து ALP ஆஃபீஸுக்கு ஃபோனு, எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியலையே அப்படின்ட்டுன்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயம் கேட்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேசுனவங்க வந்து ஒரு கூலி தொழிலாளி, அவங்கள்ட்ட இருந்தது வந்து பட்டன் ஃபோன். அது அவங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வேணுங்கிறது அதுவே அவங்களுக்கு தெரியல. பொதுவாக நாங்கள் வந்து ஒரு இதில் இருந்தோம் நாங்கள், அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டுன்னு. அது வந்து ஐயாவோட கவனத்துக்கு உடனடியாக கொண்டு போகப்பட்டது. கொண்டு போகப்பட்டு அடுத்த 24 மணி நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தரப்பட்டது. அதாவது அவங்களோட உறவுகளை யாரோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிளாஸ் வந்து அவங்க அட்டன் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து போய் வந்து கூலி வாங்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க அந்த வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரிவ்யூ கொடுத்தாங்க. அற்புதமான ரிவ்யூ அது. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து என் கூட வந்து இது பண்ணி வேலை பார்க்குறவங்களுக்கு நான் வந்து ஜோதிட பலன் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அந்த டெக்னாலஜி வந்து ஐயா வந்து நம்ம சமூகத்துல வந்து ரொம்ப ஒரு பண வசதி இல்லாம கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கும் வந்து, அதாவது அந்த கூலி தொழிலாக வந்து மேபி ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கலாம். நிறைய பேர் வந்து 2ஆம் கிளாஸ் படிச்ச ஆட்கள் கூட வராங்க. ஆனா அதே சமயத்துல ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து மருத்துவ டாக்டர்கள் இருக்காங்க, PhD முடிச்சவங்க இருக்காங்க, ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, சயின்டிஸ்ட் இருக்காங்க, பிசினஸ்மேன் இருக்காங்க, எல்லா இதுல இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க. எல்லா விதமான பலதரப்பட்ட மக்களையும் சேர்ந்ததுதான் ஒரு ALP வகுப்பு. ஒவ்வொரு வகுப்புலையும் இப்படித்தான் நடக்குது. அதனால இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து நம்ம கண்டிப்பா வந்து பயன்படுத்திக்கணும். திரும்பவும் இந்த தாயுமான சுவாமியோட பாடலை வந்து இங்க சொல்றேன். காகம் உறவு கலந்துண்ண கண்டீர், அகண்டா காரமெனும் சிவ போகம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குது ஐயோ. இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விழுமுன் கூடி புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரு. எல்லாரும் ALP கிளாஸ்ல சேர வாங்க அப்படின்ட்டுன்னு நான் வந்து உங்களை கூப்பிடுறேன். வாங்க, ALP ஜோதிடம் பழகலாம், பயிலலாம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பிராக்டிக்கல் கல்வி இது. நம்ம வாழ்க்கையில அனுதினமும் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். அடுத்து இது போன்ற இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம்.